சோ கழிவுகள் வெளியேற்றப்பட்டது. எப்பயுமே பாத்தீங்கன்னா அதிமுக இருந்து எடுக்கிற வாந்தி, அதிமுக இருந்து வெளியே போற கழிவுகள் எல்லாம் குட்டையா போய் சேர்றது திமுக தான். பாஜக வந்து அதிமுக கெடுதினா 98ல அம்மா கூட்டணி வச்சப்ப இதே மாதிரி எதிர்த்து நீங்க புரட்சி பண்ணிருக்கணும். ஜனநாயக விரோதினா இந்தியாவிலேயே இல்ல ஆசியாவிலேயே மிகச்சிறந்த ஜனநாயக விரோத கட்சி காங்கிரஸ் கட்சி. ஆனா அவனுங்கெல்லாம் ஏதோ யோக்கியனுங்க மாதிரியும். அன்னைக்கு அம்மா இதே கூட்டணி வச்சப்ப இந்த அன்வர் பாய்க்கு தெரியலையாம்மா, அன்னைக்கு அப்படியே ஆக்டோபஸ் வந்து நம்மள புடிச்சிருச்சு, ஆக்டோபஸ் நம்மள வந்து இது பண்ணிடுச்சு. முதல்ல அவர் ஒரு மத அடிப்படைவாதி. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தன்னை அன்வர் ராஜா அப்படின்னு வெளியுலகத்துக்கு காமிச்சுக்கிறதோட அன்வர் பாய் அப்படின்னு தன்னை காமிச்சிக்கக்கூடிய நபர். இங்க அது பாரதூர விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஸ்டாலினுக்கு சொல்ற மாதிரி, அதாவது லெட்டர் ஒரிஜினலா அட்ரஸ் டு டெல்லி, அதை வந்து அப்படி சென்னைக்கு சொல்ற மாதிரி அதை சொல்லியிருக்கிறார். ராமநாதபுரத்துல ஒரு 500 அன்வர் ராஜாக்கள் இருப்பாங்க. ஆனா அன்வர் ராஜா அப்படின்னா தமிழகம் முழுக்க அவர் தெரிய வச்சது, முகவரி கொடுத்தது, அவருக்கு எல்லாமே செஞ்சது அதிமுக. காலையில அவருக்கு பாத்ரூம்ல கக்கா ஆகலைன்னா கூட பிஜேபி தான் காரணம் பாரு. அவர்கிட்ட உள்ள ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். சட்டமன்ற சீட்ல 117 சீட்டை கொண்டு போய் கட்சியும் அடமானம் வச்சு மாநில சுயாட்சியும் அடமானம் வச்ச கருணாநிதி மாதிரி எடப்பாடி பழனிசாமி வச்சாரா? உண்மையாலுமே சொல்றேன், அசாதாரணமான கூட்டம். நான் கோயம்புத்தூர்ல நடந்த கூட்டத்துல கலந்துகிட்டேன். திரண்ட கூட்டம், திரட்டப்பட்ட கூட்டம் அல்ல. திரட்டப்பட்ட கூட்டத்துக்கு வித்தியாசம் தெரியும், ஆனா திரண்ட கூட்டம்.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அரசியல் விமர்சகர் Salem Manikandan சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கேள்விகள் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம், சொல்லுங்க.
சரி சார், இதுக்கு முன்னாடி அதிமுகவோட அமைப்பு பொதுச் செயலாளர் இருந்த அன்வர் ராஜா வந்து திமுக இணைந்திருக்காரு. இது வந்து என்ன தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
நான் உங்க ஊடகமா எதுவும் தெரியல தம்பி. நான் ஒரு 10 நாளைக்கு முன்னாடியே குறிப்பிட்டேன், அவர் திமுகவுக்கு தாவறதுக்காக இந்த மாதிரி அதிமுக ஒரு குழப்பம் ஏற்படுத்துறாரு அப்படிங்கறத நான் சொல்லியிருந்தேன். அவர் அன்வர் ராஜா அப்படின்னு தன்னை வெளிப்படுத்திக்கிறதோட அன்வர் பாய் அப்படின்னு தன்னை வெளிப்படுத்திக்கிற ஒரு நபர். அவருடைய அரசியல் அந்திம காலத்துல அவர் ஏதோ சில இதெல்லாம் எதிர்பார்த்து எந்த கட்சி அவருக்கு முகவரி கொடுத்தது, புரட்சி தலைவர் புரட்சி தலைவி இவங்கெல்லாம் வெறும் இந்த மாதிரி அன்வர் ராஜான்னு தேடி பாத்தீங்கன்னா ராமநாதபுரத்துல ஒரு 500 அன்வர் ராஜாக்கள் இருப்பாங்க. ஆனா அன்வர் ராஜா அப்படின்னா தமிழகம் முழுக்க அவர் தெரிய வச்சது, முகவரி கொடுத்தது, அவருக்கு எல்லாமே செஞ்சது அதிமுக. போறாரு. பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுவாங்கன்னு எல்லாரும் சொல்லுவாங்க, பசுவாளர்கள் வாழ்க, எங்கிருந்தாலும் வாழ்க. போன இடத்துலயாவது விசுவாசமா இருங்க, அங்கேயாவது இருங்க. எந்த ஒரு இயக்கத்துக்கும் போனீங்க அப்படின்னா அந்த இயக்க கொள்கை, அதாவது இஸ்லாமிய பெருமக்களுக்கு அவங்க மத கொள்கை பெரிதா இருக்கும், நான் இல்லைன்னு சொல்லல. அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா போய் ஏதாவது நீங்க ஒரு மசூதியிலயோ இல்ல இஸ்லாம் மார்க்கத்தை போதிக்கக்கூடிய இதுலயோ போய் அதுல இருந்து அதுல பணியாற்றலாம். அதை தாண்டி அரசியல் உங்களுக்கு ஆசை இருக்குது, அபிலாசைகள் இருக்குது, அரசியல்ல மேல வரணும்னு ஒரு இயக்கத்துல சேர்ந்தீங்கன்னா அந்த இயக்கத்திற்கு உண்மையானவனா விசுவாசனா இருக்கணும் அப்படிங்கறது என்னுடைய வேண்டுகோள். உதாரணத்துக்கு நான் சொல்றேன், வேலூர் இப்ராஹிம் அப்படிங்கிற ஒரு இதே இஸ்லாம் நபர் வந்து பாஜகவில் இருக்கிறாரு. அவர் முத்தலாக் சட்டத்தை பாத்தீங்கன்னா வடநாட்டுல வந்து பெண்கள் எல்லாம் ஏத்துக்கிறாங்க, முத்தலாக் சட்டம் இந்த நாட்டிற்கு நல்லது, எங்க இஸ்லாம் மதத்துக்கு நல்லதுன்னு சொல்றாரு. அது சரியா தப்பா எனக்கு தெரியாது. பட் அவருக்கு இருக்கக்கூடிய இயக்கம் பாஜக. அந்த பாஜக முத்தலாக் சட்டத்தை ஆதரிக்குதுன்னு அதை தன்னுடைய உண்மையான தொண்டனா அதை ஆதரிக்கிறார். ஆனா அன்வர் ராஜா வந்து நல்ல வேளை இப்பயே போனார். அவர் இங்க இருந்துகிட்டு சாதி மதத்துக்கு அப்பாற்பட்டு எல்லா சாதியும் ஒரே மாதிரி பாக்குற அதிமுக இருந்து குழப்பத்தை ஏற்படுத்த நினைச்சாரு. சோ கழிவுகள் வெளியேற்றப்பட்டது. எப்பயுமே பாத்தீங்கன்னா அதிமுக இருந்து எடுக்கிற வாந்தி, அதிமுக இருந்து வெளியே போற கழிவுகள் எல்லாம் குட்டையா போய் சேர்றது திமுக தான். அந்த வழியில அவர் அங்க போயிருக்கார். வாழ்க.
சார், இப்போ வெளியே போகும்போது அவர் வந்து முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். அது என்ன குற்றச்சாட்டா, அதிமுக வந்து தன்னுடைய ஒரிஜினாலிட்டி இழந்துட்டு பாஜகவோட ஒரு பார்ட்டா மாறிட்டு வருது, பாஜக வந்து அதிமுகவை ஒரு ஆட்கொன்றுச்சு அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறார்ல, அதுதானே எங்க பேசுபொருளா நம்ம எடுத்துக்க வேண்டியது.
1998 அடல் பிகாரி வாஜ்பாய் எங்களுடைய பிரதமர் வேட்பாளர், உங்கள் பிரதமர் யார் அப்படின்னு பிஜேபி அப்படின்னா இது தமிழக மக்களுக்கு அது வரைக்கும் வடநாட்டு ஜிலேபி அப்படின்னு தான். அதாவது அதுக்கான குறைச்சி சொல்லல. அன்னைக்கு இருந்த மரியாதைக்குரிய வாஜ்பாய், இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அத்வானி போன்ற தலைவர்களை வந்து தமிழகத்திற்கு அவ்வளவா அறிமுகம் இல்லை. ஆனா தமிழகத்துக்கு அவங்களை அறிமுகப்படுத்தி, பாஜகவை அறிமுகப்படுத்தி முதல்ல கூட்டணி வச்சு, அன்னைக்கு அம்மா இதே கூட்டணி வச்சப்ப இந்த அன்வர் பாய்க்கு தெரியலையாம்மா அன்னைக்கு அப்படியே ஆக்டோபஸ் வந்து நம்மள புடிச்சிருச்சு, ஆக்டோபஸ் நம்மள வந்து இது பண்ணிடுச்சு அப்படின்லாம் அப்ப தெரியலையாமா?
சார், அவர் என்ன சொல்றாருன்னா, 2021 எலெக்ஷன்ஸ்லயும் கூட்டணியில் இருந்தோம், அப்பையும் இருந்தாங்க, அப்ப கூட வந்து அதிகமா கட்சி ஆட்கொள்ளல, இப்பதான் அதிகமா ஆட்கொள்றாங்க அப்படின்னு பேசுறாரு.
திரும்ப ஆமா, அவர் ஏதோ கிராஃப் வச்சிருக்காரு, இந்த ரிக்டர் அளவுகோல் ஒண்ணு இருக்கும்ல, அதாவது பூகம்பம் வந்ததுன்னா எவ்வளவு நடக்கிறாங்களா அந்த மாதிரி. இல்லைங்க, அவர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, முதல்ல அவர் ஒரு மத அடிப்படைவாதி. நான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி தன்னை அன்வர் ராஜா அப்படின்னு வெளி உலகத்துக்கு காமிச்சுக்கிறதோட அன்வர் பாய் அப்படின்னு தன்னை காமிச்சிக்கக்கூடிய நபர். அவர் ஏற்கனவே இதே மாதிரி வந்து கட்சிக்கு எதிராக பேசி, சசிகலாவுக்கு ஆதரவா பேசி அப்ப குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி பண்ணார் அப்படிங்கிற அடிப்படையில் அவர் வெளியேற்றப்பட்டார். மீண்டும் வருத்தம் தெரிவிச்சதுக்கு அப்புறம் அவர் திரும்ப வந்து இது பண்ணாரு. அவர் அந்த இடத்துல தன்னை ஒரு தன்னுடைய மதப்பற்ற காமிச்சுக்கிட்டு போறவங்க யாராவது வாழ்த்திட்டு போவாங்களா தம்பி? ஒரு கட்சியை விட்டுட்டு போறவங்க, இல்ல இல்லைங்க என்னால சூழ்நிலை முடியல, இந்த கட்சியை நான் நல்லபடியா வச்சுக்கிட்டு நான் சாதாரண ஆளா இருந்தேன், எனக்கு இந்த முகவரி எல்லாம் கொடுத்துச்சு, இந்த பதவியெல்லாம் கொடுத்துச்சு, அதனால இந்த கட்சி வாழ்க அப்படின்னு வாழ்த்துட்டா போக போறாங்க. போறவங்க அள்ளி சேர்த்து வீசுவாங்க. அதே மாதிரி இந்த பாய் வீசிட்டு போறாரு. அதை போய் ஒரு பேசும் பொருளா பேசுறதுக்கு என்ன இருக்குது? அவர் சொல்றதுல ஏதாவது ஆதாரம் இருக்குதா? நீங்க உண்மையாலுமே பாஜக வந்து அதிமுக கெடுதினா 98ல அம்மா கூட்டணி வச்சப்ப இதே மாதிரி எடுத்து நீங்க புரட்சி பண்ணிருக்கணும். நான் இனி ஒருபோதும் பாஜகவோடு கூட்டணி வைக்க மாட்டேன் அப்படின்னு மரியாதைக்குரிய அம்மா அவர்களை அறிவிச்சுட்டு திரும்ப 2004 தேர்தலில் பாத்தீங்க அப்படின்னா அதே பாஜகவோட பாராளுமன்ற தேர்தலில் கூட்டணி வச்சப்ப பாத்தீங்கன்னா அப்ப நீங்க எதிர்த்து புரட்சி பண்ணிருக்கணும். அது என்னன்னா தம்பி, நம்ம பக்கத்து பெஞ்சில் உட்கார்ந்து இருந்தவர் தானே எடப்பாடி பழனிசாமி, நம்மளோட உட்கார்ந்து இருந்தவர் தானே அப்படிங்கிற அந்த ஒரு கித்தாப்பு, வேற ஒண்ணும் கிடையாதுங்க. இதே வந்து அம்மா இருந்தாங்கன்னா இந்நேரம் அவங்க ஒரு நிலைமை என்ன இருக்கும் அப்படிங்கிறது நல்லா தெரியும். அது அதான் அந்த கீழ் மட்டத்துல இருந்து வந்ததுனால ஒரு சகோதரனா பழகுறதுனால எடப்பாடி பழனிசாமி ஒரு கித்தாப்பு காட்டுறாரு. அவர் போகட்டும், அவருக்கு என்ன வாரி கொடுக்குறாங்களோ திமுக கொடுத்துருப்பாங்க, கொடுத்தாலும் கூப்பிட்டுருப்பாங்க. ஒரு 10 கோடி 15 கோடி மாதிரி இவருக்கு இன்னும் என்ன கோடிகள் கிடைச்சதோ தெரியல. அவர் போகட்டும், நல்லபடியா இருக்கட்டும். ஆனா எல்லாரும் மாதிரி போறப்ப சேர்த்த வாரி வீசிட்டு போற அந்த பாய்க்கு என்ன நம்ம பதில் சொல்ல வேண்டியது இருக்கு?
சார், இப்போ எடப்பாடி வந்து மக்களை சந்திச்சுட்டு பிரச்சாரத்துக்கு போயிட்டு இருக்காரு. பிரச்சாரத்துல பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஸ்டாலினுக்கு ஒரு பதில் சொல்றாரு. அது என்ன பதில்னா, இப்போ வந்து பாஜக எங்களை வந்து பாஜக நாங்க பாஜகவுக்கு ஆட்சியில் பங்கு தருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களால் நாங்க வந்து ஏமாளி இல்லை அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னும் போது ஆட்சியில் வந்து பங்கு தர்றது ஒரு ஏமாளித்தனமா தான் இபிஎஸ் பாக்குறாரு.
அதாவது மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களும் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சந்திச்ச முதல் மீட்டிங்லேயே 2026 மிஸ்டர் பழனிசாமி ஃபார் you, 2029 for BJP அப்படிங்கிற அடிப்படையில நிறைய விஷயங்களை பேசி உறுதி பண்ணி தான் இந்த கூட்டணி திரும்ப சேர்ந்தாங்க. அப்படிங்கிறப்ப திடீர்னு திரு அமித்ஷா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஆட்சியின் பங்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவரு முத தடவை எழுப்பினப்ப கூட அது ஏதாவது மொழி பிள்ளையா இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஹிந்தி தெரியாது போடா குரூப் நீங்களா உங்களுக்கு தெரியல அப்படின்னு நான்லாம் கூட அதுக்கு கம்பி கட்டி பார்த்தேன். ஆனா மிக தெளிவா அவர் 2-3வது தடவை தன்னுடைய விருப்பத்தை ஆட்சியின் பங்கு அப்படிங்கிற விஷயத்த அவர் வெளியே பேசுறதுக்கு எனக்குலாம் ஆச்சரியமா இருந்தது. அது பேசக்கூடிய தருணமும் இது அல்ல, பேச வேண்டிய நேரமும் அல்ல. ஏன்னா தமிழ்நாட்டுல சுதந்திரத்துக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா மரியாதைக்குரிய ஐயா நாங்கெல்லாம் உண்மையாலுமே வெள்ளை சட்டை போட்டுக்கிட்டு கௌரவமா உட்கார்ந்து இருக்கிறதுக்கு காரணமா எங்கெல்லாம் படிக்க வச்ச எங்க அப்புச்சி காமராஜர் ஐயா காலத்திலேயே ஒரு ஷார்ட் ஃபால் காங்கிரஸுக்கு வந்ததா எனக்கு நினைவு. அப்ப வந்து அந்த காமன்வீல் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருந்தது. அவங்க பெரும் அது வன்னிய இன மக்களை அடிப்படையாக கொண்ட கட்சின்னு நினைக்கிறேன். அந்த கட்சி பெரிய அளவுல சீட்டு ஜெயிச்ச உடனே காமராஜர் ஐயா அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி வரக்கூடாதுங்கிறதுக்கு அந்த கட்சியவே சேர்த்திட்டார்.
ஆமா,
காங்கிரஸோட இணைச்சு ஆட்சி அமைச்சார் அப்படிங்கிறது பழைய வரலாறு. சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், எனக்கு அது அவ்வளவு அக்யூரேட்டா தெரியல. சோ பாத்தீங்கன்னா தமிழக வரலாறு இது வரைக்கும் கூட்டணி ஆட்சின்னு ஒண்ணு இல்லாதப்ப தேவையில்லாம அதை பத்தி ஏன் இப்ப மரியாதைக்குரிய எங்க பாஷா பாய் அமித்ஷா பேசினார் அப்படிங்கிறது எனக்கு அது எனக்குமே சில மனக்குழப்பங்களை தோற்றுவிச்சது.
சார் குழப்பம் இல்ல சார், மனக்குழப்பம் இருக்கிறது ஒரு சைடா இருந்தாலும் அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து அவர் வந்து அடிக்கடி இந்த மாதிரி பேசிட்டே இருக்கிறது தன்னுடைய கூட்டணி கட்சிகளையும் வந்து அது வந்து பலவீனப்படுதுன்னு தெரியாம பேசுறாரா?
இப்படியே பாத்தீங்கன்னா கூட சொல்லுங்க. இல்ல, உண்மையாலுமே எனக்கு இது புரியலைங்க. ஆனஸ்டா சொல்றேன், எதுக்காக பேசுறாருன்னு தெரியல. அதாவதுங்க, முதல் சந்திப்பிலேயே எத்தனை தொகுதிகள், நீங்க எத்தனை இடத்துல போட்டியிடுறீங்க, சட்டமன்றத்துல என்ன ஈக்குவேஷன், பாராளுமன்றத்துல 2029 என்ன ஈக்குவேஷன், மாநில தலைமை, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் ரெண்டு பேரும் பேசிட்டு தான் மறுகல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. எல்லாம் பேசி அந்த ரூட்ல போயிட்டு இருக்கிறப்ப திரு அமித்ஷா அவர்களும் தெள்ள தெளிவா தமிழக என்டிஏவின் கூட்டணி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு தெளிவா சொன்னதுக்கு அப்புறம் திடீர்னு நாங்க ஆட்சியில் பங்கு பெறுவோம் அப்படின்னு சொன்னா வெறும் வாயவே 100 கிலோமீட்டர் வேகத்துல மென்னுட்டு இருக்கிற திமுகவுக்கு நல்லா வெள்ளமும் அவளும் சேர்ந்து வாயில போட்ட மாதிரி அதுக்கு எதுக்கு ஒரு வாய்ப்பு தரார் அப்படின்னு எனக்கு தெரியல. அதை எடுத்து அவங்க என்ன பண்றாங்க, ஒரு பெரிய பூதாகரமா பாத்தீங்களா, பாசிச பாஜக, பாயச பாஜக பொடக்கா வழியா வருது, பின்வாசல் வழியா வருது, ஆட்சியில வருது அப்படிங்கிறப்ப அதிமுக இதுக்கே பதில் சொல்லி சக்தியை வீணடிக்க வேண்டிய நிலைமை இருக்கு. எடப்பாடி பழனிசாமி 2 தடவை சொல்லி பார்த்தார். ஏங்க, நான் தாங்க தலைவர், என்னதான் அறிவிச்சிருக்காங்க, நான் சொல்றேன் என் தலைமையில் அதிமுக தனித்து மெஜாரிட்டியுடன் ஆட்சி அமைக்குன்னு சொல்லி பார்த்தாரு. ஆனா இதையே ஒரு பேசும் பொருளா நீங்க நல்லா இந்த 2 மாசமா கவனிச்சு பாருங்க. இந்த கூட்டணி சேர்ந்ததுன்னு ஐயோ அதிமுக நல்ல கட்சிங்க, அருமையான கட்சிங்க, பாஜக அவங்கள முழுகுதுக்குன்னு எல்லாம் திடீர்னு முதலை கண்ணீர் விட்டானுங்க. எதிர்த்தரப்புல இருந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா அப்படியே அதிமுக பரிதாபப்பட்டு அப்படியே கண்ணீர் சிந்தி அப்படியே தாயை மாதிரி அரவணைச்சு பாத்துக்கிட்டானுங்க. 8க்கும் 10க்கும் இடைப்பட்டவன் எம்ஜி ராமச்சந்திரன், கன்னடத்து பாப்பாத்தி ஜெயலலிதா, ஒரே இந்தியாவில் 2 கேரளங்கள் இருக்க முடியாதுன்னு 1987 புரூக்ளின் மருத்துவமனையில நல்ல முழுமையான சிகிச்சை பெற்று திரும்பி வந்த புரட்சி தலைவர் வந்து போனத்துக்கு ஊசி போட்டு பாடம் பண்ணி அங்கிருந்து அனுப்பிச்சு விடுறாங்கன்னு இவ்வளவு கேலியும் கேவலமும் அவமானமும் பேசுற திமுக காரனுங்க திடீர் கரிசனக்காரனுங்க ஆயிட்டாருங்க. ஏன்னா இந்த கூட்டணி ஏற்படுத்தின ஒரு இம்பாக்ட். அதுக்கு அடுத்தது என்ன பண்ணிட்டானுங்கன்னா, என்னடா அது எது பண்ணி உடையாது அப்படின்னு உடனே ஐயோ பாருங்க பாஜக வந்து பின்வழியா ஆட்சி அமைக்க போகுதுன்னு இந்த கூட்டணியை வந்து அடுத்த லெவலுக்கு நாம போலாம், வெற்றியை கொண்டு போலாங்கிறப்ப நாமளே ஒரு தேவையில்லாத சர்ச்சைக்கு ஆளாக்க கூடாது இல்லைங்களா? அதனால சொல்ல வேண்டிய
சர்ச்சைக்கு ஆளாக்குறாரா? இப்ப வந்து கூட்டணியில இருந்துகிட்டே நம்ம வந்து ஃபியூச்சர்ல வந்து ஆட்சிக்கு வரன்றதுனால கூட்டணியில இருந்துகிட்டே அதிமுக பலவீனப்படுத்துறாரா அமித்ஷா?
இல்ல, பலகீனப்படுத்துறதுக்காக எதுக்கு வழியை தேடி வந்து அவரே கூட்டணி வச்சிருப்பாரு? லாஜிக்கா கேக்குறேன். நீங்க கேக்குற கேள்வி நிறைய பேர் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கறாங்க, நான் ஒத்துக்கிறேன். ஒரு கூட்டணியை அவரே வழியை தேடி வந்து வச்சுக்கிட்டதுக்கு அப்புறம் அந்த கூட்டணியை பலகீனப்படுத்தணும், திமுக ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பாரா? ரெண்டு பேரோட நோக்கமும் ஒண்ணுதான். அதிமுகவுடைய நோக்கமும் அமித்ஷாவுடைய நோக்கமும் என்னன்னா, இந்த திராவிட மாடல் ஆட்சியை அரபிக்கடல்ல தூக்கி எறியணும் அப்படிங்கிற ஒற்றை புள்ளியில தான் ரெண்டு பேரும் சேர்ந்துருக்கிறாங்கிறப்ப அவர் திரும்ப திரும்ப பேசுறது ஒரு பலகீனம்.
ஸோ ஒருவேளை இப்ப வந்து ஆட்சியில வந்து பங்கு கேட்கிற பாமகவை இல்ல தேமுதிகவை விஜயை கூப்பிடுறதுக்காக அந்த அஸ்திரத்தை பயன்படுத்துறாருன்னு எடுத்துக்கலாமா?
அதான் சொல்றேன். அப்ப அது நிச்சயமா அது வந்து மூத்த பத்திரிகையாளர் மணி போன்றவர்களை என்னால புரிஞ்சிக்கவே முடியல. மணி ஒரு மிக நேர்மையானவருங்க, அதுல எனக்கு சந்தேகமே இல்லை. யாருக்கிட்டையும் காசு வாங்காம நேர்மையா உள்ளதை உள்ளபடி பேசுறவர். ஆனா அவர்கிட்ட உள்ள பிரச்சனை என்னன்னா, காலையில அவருக்கு பாத்ரூம்ல கக்கா வரலன்னா கூட பிஜேபி தான் காரணம் பாரு. அவர்கிட்ட உள்ள ஒரு பெரிய பிரச்சனை இதுதான். முதல்ல என்னன்னாரு, இந்த ஆட்சி அக்கிரமம் அநியாயம் இது போகணுங்க, அதிமுக வரணும்னாரு. அப்புறம் பிஜேபி சேர்ந்தோடனே பரவாயில்ல, எப்படியோ இப்படியாவது பிஜேபி தமிழ்நாட்டுக்கு ஆகாத கட்சி தான், ஆனா இதுல இருந்து எப்படியோ தமிழகத்தை மீட்கணும்னாரு. அப்புறம் இன்னையில இருந்து ஆரம்பிச்சிட்டாரு. என்ன பண்றாருன்னா, உன் கூட்டணியை உடச்சிட்டு வரணும், அதிமுக பிஜேபி கை கழுவி விட்டு வரணும் அப்படிங்கிறாரு. அது 99%
சார், இந்த வெறுப்பு இந்த இப்ப இங்க இருக்கிற பத்திரிகையாளருக்கோ, இங்க இருக்கிற திராவிட சிந்தனையாளருக்கோ இந்த வெறுப்பு ஏன் வருதுன்னா, ஆட்சியில வந்து நாங்க வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக சொல்றதுனால தானே அந்த வெறுப்பு வருது.
உங்க வெறுப்பு நியாயமான வெறுப்பு, யோகியமான வெறுப்பு அப்படின்னா பரவாயில்லையே. 1980ல இந்திரா காந்தி பலம் வாய்ந்த பிரதமரா எமர்ஜென்சிக்கு அப்புறம் இருந்தப்ப இங்க என்ன மத்தியில் கூட்டாட்சி மாநிலத்தில் சுயாட்சின்னு ஒரு பீலா விடுவாங்களே காலகாலமா. உனக்கு 117 எனக்கு 113 பேர் இருக்கிற மொத்த சட்டமன்ற சீட்ல 117 சீட்டை கொண்டு போய் கட்சியை அடமானம் வச்சு மாநில சுயாட்சி அடமானம் வச்ச கருணாநிதி மாதிரி எடப்பாடி பழனிசாமி வச்சாரா? அதே மாதிரி 2011ல பாத்தீங்கன்னா சிபிஐ ரைடு எல்லாம் மாட்டிக்கிட்டாங்க. இவங்க புள்ள 2Gல மாட்டிக்கிச்சு, ராசா மாட்டிக்கிட்டாருன்னு அறிவாலயங்களுக்கு பொருந்தா கூட்டணி இந்த கூட்டணி அப்படின்லாம் சொல்லிட்டு என்னென்னமோ டைலாக் எல்லாம் விட்டுட்டு சிபிஐ ரைடு அறிவாலயத்துல விட்டு தயாளம்மால ரெண்டாவது மாடியில அரெஸ்ட் பண்ணி கருணாநிதி கிட்ட மொதல் மாடியில என்கொயரி பண்ண உடனே 63 நாயன்மார்களுக்கு அள்ளி கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன் அப்படின்னு சொன்ன எடப்பாடி பழனிசாமி 2019 2021 பிஜேபி இந்த மாதிரி இதை வாரி கொடுத்தாரா?
அதான் சார், இந்த மாதிரி எப்ப வந்து நேஷனல் பார்ட்டிஸ் வந்து பவர்ஃபுல்லா வந்து சீட் ஷேரிங் அதிகமா வாங்குறாங்களோ அப்ப அந்த இடத்துல எல்லாமே மக்கள் அவங்கள சப்போர்ட் பண்ணல.
அவங்களுடைய பலம் தெரிந்து அதை சொல்லுங்க ஐயா மணி அவர்களே. அததான் நான் என்ன சொல்றேன்னா, மரியாதைக்குரிய உண்மையான நேர்மையான ஐயா மணி அவர்களே, இதை சொல்லுங்க. எந்த தேசிய கட்சி மேல ஆட்சியில இருந்தாலும் தான் கூட்டணி வைக்க விரும்புற ஒரு மாநில கட்சியை ஆம் ட்விஸ்ட் பண்ணி பார்க்கும். அது பாஜக மட்டும் இல்ல. ஆனா நீங்க கட்டுற இங்க கோட்டை என்னன்னா, நீங்க விடுற உடான்ஸ் என்னன்னா, ஏதோ பிஜேபி தான் பாசிச கட்சி, பாயச கட்சி. ஏங்க, அரசியலமைப்பு சட்டத்தை 99 முறை திருத்தினவன் காங்கிரஸ் கட்சி, எமர்ஜென்சி கொண்டு வந்து எதிர்கட்சி தலைவர்கள்லாம் முடிச்சு 1.5 வருஷம் உள்ள போட்டவன். இவங்க அப்பா இருக்கிறாரு, அவர் காலத்துல எமர்ஜென்சி வந்து இவர் மிசைல முடிச்சு ஸ்டாலின் உள்ள போட்டு அடிச்சாங்க. இவங்க ஆட்சியே 2 முறை ஊழல்காரன் சொல்லி கலைச்ச காங்கிரஸ் கட்சி ஜனநாயக விரோதினா இந்தியாவிலேயே இல்ல ஆசியாவிலேயே மிகச்சிறந்த ஜனநாயக விரோத கட்சி காங்கிரஸ் கட்சி. ஆனா அவனுங்கெல்லாம் ஏதோ யோகியனுங்க மாதிரியும் பிஜேபி வந்தா தான் அந்த மாதிரி பண்ணுது அப்படிங்கிற. அப்புறம் அவன மகாராஷ்டிராவை பார்த்தேன், பண்ணுவோம் மகாராஷ்டிராவில அவங்களோட கூட நின்று உத்தவ் தாக்கரே ஜெயிச்சுட்டு நம்பர் 1 சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியா பிஜேபி வந்தப்ப இல்ல இல்ல உன்னை முதலமைச்சர் ஆக்க விட மாட்டேன்னு பிஜேபி முதுகுல குத்திட்டு இந்த உத்தவ் தாக்கரே உத்தம வில்லனா மாறி போய் உனக்கு கொள்கை எதிரி. உங்க அப்பா என்ன சொல்லி இந்த கட்சியை வளர்த்துறார்? பிஜேபியோட தீவிரமான இந்துத்துவ கட்சி போய் காங்கிரஸோட கை கோர்த்த அப்படின்னா பிஜேபி பொறுத்து இருந்து ஓட விட்டு ஒண்ணு அடிச்சுது, அது துரோகமா? என் டி ராமராவ் காங்கிரஸ் பண்ணது என்ன துரோகம் இல்லையா? குண்டுராவ் வச்சு பண்ண அட்டூழியம் துரோகம் இல்லையா? எனக்கு என்னன்னா இதெல்லாம் மணிங்கிற மாதிரி முக்கியமானவருக்கெல்லாம் கண்ணை மறைச்சிருது. ஏதோ பிஜேபி மட்டும் தான் பண்ணுது. மத்தியில ஆட்சியில இருக்கிற பலமா ஆட்சியில இருக்கிற எந்த தேசிய கட்சியும் மாநிலத்துல இருக்கிற இந்த மாதிரி மாநில கட்சிகளை அது உறவுக்கு வர்றப்ப கையை முறுக்கி பார்ப்பாங்க. இன்னொரு சேம் சைடு கோலே போடுறேன். 1987ல மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் மறைஞ்சதுக்கு அப்புறம் அன்னைக்கு அதிமுக ஜா ஜேன்னு உடஞ்சப்ப அன்னைக்கு மத்தியில இந்த காங்கிரஸ் ராஜீவ்காந்தி அரசு அதுல தலை இல்லையா? ஜெயலலிதா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணலையா அன்னைக்கு?
தலையிட்டாங்க.
அப்புறம் என்ன என்னமோ பிஜேபி மட்டும்தான் பண்றாங்க அப்படின்னு ஒரு பொய் தோற்றத்தை ஏற்படுத்துறதுக்கு ஏன் மணி மாதிரி போன்றவர்கள் இதுக்கு துணை போறீங்க?
தலையிட்டாங்க.
அதுதான் கேட்கறேன். இப்படி சொல்லுங்க, ஒத்துக்கிறேன். தேசிய கட்சி அப்படிதான் பண்ணும், காங்கிரஸ் அதான் பண்ணுது, பிஜேபியும் பண்ணுது அப்படின்னு சொல்லுங்க, ஏத்துக்கிறேன். இது நடக்கும். அதுல இருந்து சாதுரியமா உங்களை எப்படி தற்பாதுகாத்துக் கொள்றீங்கிறது தான் உங்களுடைய அரசியல் சாதுரியம். எடப்பாடி பழனிசாமி 2019 வாரி குடிச்சிட்டாரா? இதே அமித்ஷா அவர்கள் மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர் வந்து ஒரு நாள் ரூம் போட்டு உட்காந்து அவங்களும் சேர்த்திங்க இவங்களை சேர்த்திங்கன்னு சொல்லி 2021 சொன்னார்.
இல்ல.
அவர் சொன்னதை ஏற்றுக்கொண்டாங்க. அதை நாகரிகமா மறுத்து இல்லைங்க, அது எங்க கட்சி, நான் இப்படிதான் கூட்டணி, உங்க உயரம் தாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி நான் சீட்டு தரேங்க. பிஜேபி 90ல ஆரம்பிச்சது. 2021 கூட்டணிக்கு சீட்டு எவ்வளவுன்னு 90ல ஆரம்பிச்சது. அவங்க 90 அப்படின்னாங்க, இவர் 19 அப்படின்னாரு. நோ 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 19 நாங்க, நோ 19, அப்புறம் 21ல கொண்டு வந்து முடிச்சாருல்ல.
19.
சோ கருணாநிதியே அன்னைக்கு பயந்துட்டு உனக்கு 117 எனக்கு 113 போனாரு. சிபிஐ ரைடு விட்டோடனே 63 பேருக்கு சீட்டு கொடுத்தாரு. இந்த மாதிரி எடப்பாடி பழனிசாமி குடிச்சிட்டாரா? பட் ஆனா என்னன்னா சாதுரியமா ஒரு விஷயத்தை பண்ணிருக்காரு. ஸ்டாலின் அவர்களுக்கு பதில் சொல்ற மாதிரி இந்த விஷயத்தோட தீவிரத்தை, ஏன்னா அமித்ஷா அவர்கள் நாட்டுடைய உள்துறை அமைச்சர்,
சார், இப்ப ஆர்ம் ட்விஸ்ட் பண்ற நீங்க சொன்னீங்களா சார், ஆர்ம் ட்விஸ்ட் பண்றாங்கன்னு சொன்னீங்களா சார். அப்ப யார் ஆர்ம் ட்விஸ்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு தானே பதில் சொல்லணும். ஆனா ஸ்டாலின் சொல்லிட்டு இருக்காரே.
அததான் சொல்றேன். அதாவது பக்கத்துல ஒரு குத்து விட்டா உங்களுக்கு தானா உரைக்குங்கிற மாதிரி அவர் என்ன பண்ணிருக்காருன்னா, திரு மரியாதைக்குரிய அமித்ஷா அவர்கள் என்ன அப்படின்னா நாட்டினுடைய உள்துறை அமைச்சர், ரெண்டாவது பிரதமர் மோடி இன்னைக்கு வந்து உலக ரீதியான பிரச்சனைகள் மற்ற நாட்டுக்கெல்லாம் போய் இந்தியாவுக்கு தேவையான விஷயங்கள்லாம் பண்றப்ப உள்நாடு முழுக்க முழுக்க பாதுகாப்பா இருக்குதுன்னா திரு அமித்ஷா அவர்கள் தான் காரணம். அதை தாண்டி ஜேபி நட்டா தலைவரா இருந்தாலும் ஒரு ஆக்டிவ் தலைவரா இருந்து கட்சியும் பாதுகாக்கக்கூடியவர் திரு அமித்ஷா. அப்படிங்கிறப்ப தமிழகத்துல இந்த மாதிரி நீங்க மற்ற மாநிலங்கிறது கொஞ்சம் வேற, ஒவ்வொரு மாநிலத்துக்கும் ஒரு பாராமீட்டர் இருக்கும். இங்க நீங்க கூட்டணி அப்படிங்கறத முன்னாடியே சொல்லி இந்த மாதிரி இதாச்சுன்னா இங்க அது பாரதூர விளைவுகளை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத ஸ்டாலினுக்கு சொல்ற மாதிரி, அதாவது லெட்டர் ஒரிஜினலா அட்ரஸ் டு டெல்லி, அதை வந்து அப்படி சென்னைக்கு சொல்ற மாதிரி அதை சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த சர்ச்சைகள் வராது. இனிமேல் இந்த சர்ச்சை ஓய்ந்து போயிட்டதா தான் நான் நினைக்கிறேன். நிச்சயமா ரெண்டு கூட்டணி நல்லபடியா ஜெல் ஆகும். இனி வெற்றி பயணத்தை நோக்கி, அதாவதுங்க திரு எடப்பாடி பழனிசாமி மக்களை காப்போம் தமிழகத்தை மீட்போம் அப்படின்னு ஆரம்பிச்சப்ப உண்மையாலுமே சொல்றேன், அசாதாரணமான கூட்டம். நான் கோயம்புத்தூர்ல நடந்த கூட்டத்துல கலந்துகிட்டேன். திரண்ட கூட்டம், திரட்டப்பட்ட கூட்டம் அல்ல. திரட்டப்பட்ட கூட்டத்துக்கு வித்தியாசம் தெரியும். ஆனா திரண்ட கூட்டம் சாதாரண நம்ம ஒரு ஆள கிராமத்துல இருந்து போனாலும் அட சாமி பழனிசாமி நம்ம கஷ்டத்தை பேசுறாரு அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் அவருக்கு அந்த கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட கிளைய மாட்டேங்கிறாங்க. மேல இருந்து அனௌன்ஸ் பண்ணி கொஞ்சம் நவருங்க, ரோடு வழி விடுங்க, வழி விடுங்க, வழி விடுங்க அப்படின்னு நாங்க காசு கொடுத்து காசு குவார்டர் பிரியாணி பஸ் எல்லாம் கொடுத்துருந்தீங்கன்னா அங்க எடப்பாடி பழனிசாமி மைக்கு பிடிக்கிறப்ப பாதி பேர் பஸ்ஸுக்கு ஓடி இருப்பானுங்க. கண் கூட பார்த்தேன், ஒரு எதிர்ப்பு சுனாமி அலை இருக்கிற இந்த கூட்டணி போதும். தைலாபுரம் பாமக கூட வருமா, பனையூர் பாமக கூட வருமா, இல்ல தலையை இங்க காமிச்சுக்கிட்டு வாழை வந்து அறிவாலயத்து காமிச்சிருக்கிற மரியாதைக்குரிய அண்ணி வருவாங்களா? இருக்கிற இந்த கூட்டணியே போறோம். திமுகவுடைய சுனாமி எதிர்ப்பலையே அண்ணா திமுக தனித்த மெஜாரிட்டி பெற்றுக் கொடுக்கும். அது புரட்சி தமிழருடைய இந்த எழுச்சி பயணம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில நம்மில் ஒருவன், நமக்கான ஒருவன், நம்ம சாதாரண விவசாயி நமக்காக பேசுறார், இந்த ஆள் வந்தார்னா நமக்கு நல்ல ஆட்சி கிடைக்குங்கிற ஒரு நம்பிக்கை விதையை மக்கள் மத்தியில் தோற்றுவிட்டு இருக்கிறதுனால இந்த கூட்டணியே போதும். அதே மாதிரி இந்த விஜய் வருவாரா அப்படின்லாம், விஜய் வந்தார்னா நஷ்டம் இந்த கூட்டணிக்கு. அவர் பாட்டுக்கு போட்ட சின்ன தளபதி, அவர் பாட்டுக்கு போட்டு சின்ன பகவதி என்ன வாங்குவாரோ அது வாங்கட்டும். இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி. நயினார் நாகேந்திரன் எனக்கு தெரிஞ்ச ஆகஸ்ட் 3ஆம் தேதி ஏதோ அவரோட வீட்டுல ஒரு விருதுக்கு அழைச்சிருக்கிறார் மரியாதைக்குரிய பொதுச் செயலாளர் அவர்களை. சோ இந்த கூட்டணி நல்ல இருந்தா இப்ப அமித்ஷா அவர்கள் ஒரு வார்த்தை சொன்னோடனே குறுக்குல பாத்தீங்களா அந்த கேப்ல சைக்கிள் ஓடுது இந்த மலை, முன்னாள் தலை அண்ணா மலை, அது அப்படியே குறுக்க சைக்கிள்.
அதான் சார், அவருடைய தலைவர் என்ன சொல்றாரு அதை தான் நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு.
அவரோட தலைவர் வந்து என்னுடைய என்டிஏ கூட்டணியின் தமிழக தலைவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொன்னார். அதை ஏத்துக்கிட்டாரா? எடப்பாடி பழனிசாமி இதுல கோயம்புத்தூர்ல முதல் முதல்ல ஒரு சுற்றுப்பயணத்தை ஆரம்பிச்சாரு. அவர் தலைவர் சொன்ன மாதிரி நயினார் நாகேந்திரன் கலந்துகிட்டாரா? இவர் போய் கலந்துகிட்டாரா? அவரை விட்டு தள்ளுங்க. அவரு நேற்றைய முகவரி இருக்கிறவரை பத்தி பேசுவோம். அவரு நான் தான் என்னென்னமோ நினைச்சேன், அவருக்கு ஒரு நல்ல எதிர்காலம் இருக்குது. பாஜகவில் அடுத்த 10 ஆண்டுகள்ல ஓபிசில ஒரு மிக நல்ல தலைவரா வர வேண்டியவர். அவரே என்னென்னமோ ரொம்ப அடாத கற்பனை கோட்டையெல்லாம் கட்டிட்டு தலைவர் ரெண்டு பக்கமும் ஜேசிபி எந்திரத்தை வச்சு அவரே தூக்கி மண்ணை தலையில போட்டுக்கிறார். நாம என்ன சொல்ல முடியும்? அவர் இந்த தலைமைக்கு ஒரு கட்டுப்பாடோட இல்லைங்க. அவரு தலைமைக்கு எதிராக தான் அவர் பேசிட்டு இருக்கிறாரு. இது தேர்தல் நேரங்கிறதுனால தலைமை அப்படியே அடக்கி வாசிக்குது. அண்ணாமலை மேல பொறுத்திருந்து பாருங்க, அவங்க மத்திய தலைமையை கடும் அதிருப்தியில் இருக்கிறதா தான் நான் கேள்விப்படுறேன். அவரு அதாவதுங்க, அவருக்கு நான் அடிக்கடி சொல்லுவேன், நிறைய பேர் என்ன பாஞ்சு கொடுக்குறானுங்க, பாஜக சித்தாந்தம் தெரியாது, பாஜகவோட அந்த ஹிஸ்டரி தெரியாது, அவங்க கொடுத்த பலிதானம் தெரியாது, அந்த கட்சியோடைய ஐடென்டிட்டி என்னெல்லாம் தெரியாது. திடீர்னு பாராசூட்ல இறங்கினவர் தான் ரஜினிகாந்துக்காக அரசியல்வாசி வேஷம் போட்டு, அரசியல்வாதி வேஷம் போட்டு வந்தவர். ரஜினிகாந்த் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகலோடனே வலுக்கட்டாயமா தாமரைங்கிற பஸ்ல ஏறி உட்காந்து அந்த சைக்கிளா நினைச்சிட்டு பெடல் பண்ணாரு. இல்லப்பா நீ சரிப்பட மாட்டா இறங்குன்னு இப்ப அவங்க தலைமையை இறக்கி விட்டுருச்சு. ஆனாலும் தினமும் செய்தித்தாள்ல வரணும், லைம் லைட்ல இருக்கணுங்கிறதுக்கு எதையாவது பேசிட்டு இருக்கு. இதை தாண்டி அவருக்கு ஒரு பர்சனல் அஜெண்டா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி அழிக்கணும், அதிமுக ஒழிக்கணும் அப்படிங்கிற ஒரு பர்சனல் அஜெண்டா இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க தலைமையை அவர் ஒதுக்கி வச்சிருக்குது. அவர் வாயும் அடக்கிடுவாங்க. இந்த கூட்டணி நல்ல முறையில போகும், வெற்றி கூட்டணியா இருக்கும். எழுதி வச்சு இன்னும் 8 அமாவாசை இருக்குது. 8 அமாவாசை முடிஞ்ச உடனே பழனிசாமிங்கிற பௌர்ணமி வரப்போகுது தமிழக மக்களுக்கு.
இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து பாஜக தலைவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இங்க வந்து தமிழகத்தில் அதிமுக தனித்த ஆட்சின்னு சொல்றாரு. ஆனா கூட்டணிக்கு வரதா பேச போற அன்புமணி எங்களுக்கும் ஆட்சியில பங்கு வேணும்னு கேட்கிறாரு.
அவரை முதல்ல அவங்க அப்பாவோட போய் பங்கு பிரிச்சுக்க சொல்லுங்க. ஒரு மரியாதைக்குரிய சின்ன டாக்டரை முதல்ல 2 பேர்த்தையும் கேட்க சொல்லுங்க. அவங்க அப்பாவையும் கேட்க சொல்லுங்க, இவரையும் கேட்க சொல்லுங்க. இல்ல தம்பி, இது ஒன்னும் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. 75 வயசான ஒரு கட்சி, 50 வயசான ஒரு கட்சி, அது வந்து நிச்சயமா பாத்தீங்கன்னா அது வாக்கு சதவீதங்களை 2 இந்த மாநில திராவிட கட்சிகளும் கொஞ்சம் இழந்திருக்குது. அது உண்மை. அது அதிமுக அம்மா அவர்கள் மறைவுக்கு அப்புறம் ஓரளவுக்கு இழந்திருக்குது, திமுகவும் இழந்திருக்குது. அப்படிங்கிறப்ப 2 புது பிளேயர் சீமான் கன்ஸ்டி அவர் அப்படியே ஒவ்வொரு தொகுதியிலையும் மன்னிக்கணும், ஒவ்வொரு தேர்தல்லையும் பாத்தீங்க அப்படின்னா அப்படியே அவர் கிராஜுவலா வாங்கி இன்னைக்கு ஒரு 8% ஓட்டு அவர் வச்சிருக்கிறாரு. அப்படிங்கிறப்ப பட் அது இந்த தடவை வந்து நம்ம சின்ன தளபதி அவர்கிட்ட தூக்க போறாரு, அது வேற விஷயம். அப்ப பாஜக நிறைய பேருக்கு வந்து அந்த மனசுல வக்கரத்தை வச்சுட்டு சொல்லுவானுங்க, அது நோட்டா கட்சிங்க. அதுல பாஜகவுக்கு நிச்சயமா குறைந்தபட்சம் 8% ஓட்டு இருக்குது. ஸோ சீமான்ட்ட ஒரு 8%, பாஜக ஒரு 8%, விஜய் என்னுடைய கணிப்புல நிச்சயமா ஒரு குறைந்தபட்சம் 8ல இருந்து 12%.
விஜய்
ஆனா குறைந்தபட்சம் போட்டீங்கன்னா கூட மூவெட்டு 24, 25% கழிச்சது போக மிச்சம் 75% தான் அப்படின்னு இருக்கிறப்ப இந்த 75 தான் 2 திராவிட கட்சிகளும் பிரிச்சுக்கணும். நீங்க யோசிச்சு பாருங்க, ஒரு காலத்துல 85% திராவிட கட்சிகள் வாங்கின ஓட்டு போத மீதி ஓட்டத்தான் மத்த இந்த 3வது அணி 4வது அணி இவங்களா வாங்குவாங்க.
திராவிட கட்சிகள்
ஆனா இன்னைக்கு வலுவா 3 அமைப்பு, அதுல பாஜக அந்த பக்கம் வந்துருச்சு. அப்படிங்கிறப்ப எல்லாருக்குமே என்னன்னா, சரி அண்ணனுங்களுக்கு கொஞ்சம் வயசாகி போச்சு, கொஞ்சம் நிரண்டி தான் பார்ப்போமே, இரண்டி தான் பார்ப்போமே அப்படின்னு கேட்கறாங்க. இது இயல்பு. இப்ப நான் இதே பாஜக என்னுடைய நண்பர்களுக்கு என்ன சொல்றேன் அப்படின்னா, தனி ஒரு 140 இடம் இல்ல 118 120 இடத்துக்கு மேல எடப்பாடி பழனிசாமி ஜெயிச்சாருன்னா கூட்டணி மந்திரி சபைங்கிற ஒரு கேள்வியே வராது இல்ல. ஒருவேளை அப்படி நான் நிச்சயமா நம்புறேன், திமுகவோட எதிர்ப்பு சுனாமி அதிமுகவை காப்பாத்தும், பெரிய அளவில் ஜெயிக்க வைக்கும் அப்படிங்கிறது நம்புறேன்.
தனி பெருமை.
ஒருவேளை ஒரு ஷார்ட் ஃபால் ஒரு 10 சீட்டு 15 சீட்டு குறைஞ்சு போச்சுங்கிறப்ப நேச்சுரலா கூட்டணி கட்சியோட சப்போர்ட் கேட்பாங்க. அப்ப அவங்களுக்கு மந்திரி சபையில இடம் தந்தான் ஆகணும். அதனாலதான் சொல்றேன், கல்யாணம் ஆகட்டும், நல்லபடியா பொண்ணு வந்து கருதறிக்கட்டும், பிறக்கிறப்ப இது சுப நல்ல எந்த சிசேரியனும் இல்லாத நல்ல இது பிறந்துச்சா இல்ல சிசேரியனா பிறந்துச்சா அப்படின்னு அப்ப பாத்துக்கலாம். சுகப்பிரசவம்னு சொல்லுவாங்களா அந்த வார்த்தை.
நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நிச்சயமா தம்பி, நான் எப்பயுமே சொல்ற வார்த்தை தான், நாட்டுக்கு மோடி, ஸ்டேட்டுக்கு எடப்பாடி. இந்த நாடு நல்லா இருக்கணும்னா மோடி வேணும், இந்த தமிழ்நாடும் என் வீடு நல்லா இருக்குன்னா பழனிசாமி வேணும். தமிழக மக்களோட முகத்துல அந்த மாற்றத்துக்கான ஒரு ஒளி தெரியுது, அந்த மாற்றத்துக்கான மொழியும் தெரியுது. ஒற்றை விரலால் ஓங்கி அடிக்க, ஸ்டாலினை அடிக்க காத்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்கள். வாய்ப்புக்கு நன்றி தம்பி.
ரொம்ப நன்றி சார்.